அதாவது கடும் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள அஸ்ஸாமுக்கு தற்போது rahul Gandhi சென்றிருக்கிறார். அங்கு பொதுமக்களை வந்து முகாம்களில் சந்தித்து வருகிறார். கடந்த ஒரு வாரமாகவே அஸ்ஸாமில் கனமழை பெய்து வருகிறது. இதுவரை எழுபது எட்டுக்கு மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். கடுமையான பாதிப்பு அங்கு ஏற்பட்டிருக்கிறது. முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்தடி சந்தித்திருக்கின்றன. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு லட்சம் மக்கள் தற்போது முகாம்களில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சி தலைவரான rahul Gandhi அங்கு சென்று மக்களை வந்து தற்போது சந்தித்து வருகிறார். மக்களினுடைய பிரச்சனைகளை நேரடியாக கேட்டறிந்து வருகிறார். இந்த தொடர் மழை காரணமாக அசாம் மாநிலத்தில் பிரம்மபுத்திரா அந்த கரை புரண்டு ஓடுகிறது. கிட்டத்தட்ட இருநூறு கிராமங்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் தண்ணீரில் மூழ்கி உள்ளன. பல லட்சம் ஹெக்டேர் பயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றன. காசிரங்கா பூங்கா வந்து பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தேசிய பூங்காவில் வனவிலங்குகள் மட்டுமே தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நூற்று நூற்றுக்கும் மேற்பட்ட வனவிலங்குகள் வந்து உயிரிழந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் அங்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை நேரில் கேட்டறிவதற்காக rahul Gandhi தற்போது முகாம் ஒன்றிற்கு சென்றிருக்கிறார். அங்கு பொதுமக்களிடம் அவர் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து சுமார் பதினொன்றரை மணி அளவில் அங்கிருந்து மணிப்பூருக்கு செல்கிறார். மணிப்பூரில் rahul Gandhi செல்வது இது மூன்றாவது முறையாகும். ஏற்கனவே கடந்த மே மாதம் அங்கு கலவரம் வெடித்த பிறகு ஓரிரு மாதங்களில் rahul Gandhi அங்கு சென்றிருந்தார். அதன் பிறகு கடந்த ஜனவரி மாதம் பாரத் ஜோடோ யாத்திரைக்காக அங்கு அங்கு சென்று அப்போதும் பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டிருந்தார். தற்போது மூன்றாவது முறையாக rahul Gandhi இன்று மணிப்பூருக்கும் செல்கிறார். பிரதமர் தொடர்ந்து மணிப்பூரை புறக்கணித்து வரக்கூடிய சூழ்நிலையில் rahul Gandhi அங்கு செல்வது குறிப்பிடத்தக்கது. அதாவது அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சென்ற செல்லக்கூடிய பிரதமர் ஏன் மணிப்பூர் செல்லவில்லை என்று கடந்த வாரம் கூட rahul Gandhi நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த இந்த நிலையில்தான் தற்போது rahul Gandhi Manipur மக்களை சென்று சந்திப்பதற்காக இன்னும் ஒரு மணி நேரத்தில் அங்கிருந்து மணிப்பூர் செல்ல இருக்கிறார். பிறகு இன்று மாலை ஆளுநரை சந்தித்து மணிப்பூர் நிலவரங்கள் குறித்து விவாதிக்கிறார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்திப்பதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி இன்று ரஷ்யா, ஆஸ்திரியா நாடுகளுக்கு பயணம் செய்யும் சூழ்நிலையில் rahul Gandhi Manipur சென்றிருப்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
நிச்சயமா பால்முருகன், அசாமில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul Gandhi சந்தித்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் rahul Gandhi மணிப்பூருக்கும் செல்ல இருக்கிறார். இன்று மாலை மணிப்பூர் ஆளுநரை சந்தித்து நிலவரம் குறித்து விளக்குகிறார் rahul Gandhi. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்டோம்.